ஆச்சி பானிபூரி கிட்.
இனி வீட்லயே மறு மறு பானிபூரி.
சுவையா சுகாதாரமா.
kalyanamalaiயில் Raghu இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அக்கா ஹேமலதா நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
அப்பா வந்து BSNL retired person sir.
சரிம்மா.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு.
சரி.
வீட்டுக்கு அவர் ஒரே பையன், நான் ஒரே பொண்ணு.
சரி. சரி.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
அவர் B.Com முடிச்சிருக்காங்க, MBAவும் முடிச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அபிஷேக் கொத்தாரிஸ் கம்பெனியில் ஆடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி.
CA பண்ணணும்னு ஐடியா இருக்குது.
சரி.
எங்களுக்கு சொந்தமாக ஆழ்வார்பேட்டில் வீடு இருக்குது.
சரி.
இப்போ அவங்க வந்து முடிச்சூரில் இருக்காங்க.
ம்.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
சரி.
ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப் தான்.
ஓகே.
அப்பா அம்மாக்கெலாம் ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க.
ஓகே.
எங்களுக்கும் வந்து ஒரு சிங்கிள் டிகிரியாச்சும் இருக்கணும்.
சரி.
நல்ல குடும்பமாக இருக்கணும்.
ஓகே.
நாங்கள் வன்னியகுல சத்திரியர்.
ஓகே.
ஸோ எங்களோட கேஸ்டிலேயே இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம் சார்.
நிச்சயமாம்மா. ரைட். ஓகே. ரகுக்கு நல்ல மனைவி, உங்கள் வீட்டுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
L. Raghu, வயது 28, B.Com MBA முடித்தவர். தனியார் நிறுவனத்தில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ரகு பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 934582. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalaiயில் தீபிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 949885. MSc bio பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் குவாலிட்டி அனலிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராகணும்னு விரும்புகிறாங்க. தீபிகா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalaiயில் விவேகானந்தன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 919029. B.E மேலும் MS பண்ணியிருக்கிறாரு. பிரான்ஸில் ஹார்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. விவேகானந்தன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 27. பெற்றோர் கலப்பு திருமணம் வகுப்பை சேர்ந்த இவர் அசைவம் பிரிவை சேர்ந்தவர். பிடெக் முடித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். அஃப்ளூயன்ட் ஃபேமிலியை சேர்ந்த இவர் 29 முதல் 33 வயதுக்குள் ஜாதி தடையில்லை பிரிவில் அசைவம் வகுப்பில் நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் பெங்களூர் அல்லது வெளிநாட்டில் இருக்கும் நல்ல வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
GRT சுப ஆரம்பம்.
GRT Jewelers.
Jolly on a party, stressful on a duty, always chill with Bovonto.
Always chill with Bovonto.
kalyanamalaiயில் Sakthivel இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுந்தரவேல், அம்மா விஜயலட்சுமி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் வாணி செட்டியார்.
சரி.
எங்களுக்கான பொண்ணு எந்த கேஸ்ட்னாலும் பரவாயில்ல.
ஓகே.
என் மகனுக்கு சின்ன வயசுலேருந்து நல்லா படிப்பார்.
சரி.
எல்லாருக்கிட்டையும் நல்லா அட்ஜஸ்டபுள் டைப்பு.
சரி, சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், எங்கள் பையனுக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கேன் kalyanamalai மூலியமாக.
சரி சரி,
கண்டிப்பாக உங்கள் மூலியமாக முடியுன்றது எனக்கு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க சார். உங்கள் கடை மூலியமாக எங்களுக்கு வந்து பையனை நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு பொண்ணாக, நல்ல பொண்ணாக, ஒரு டிகிரி படிச்சிருக்க பொண்ணாக வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
கட்டாயமாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். ரைட். சரி. சரி.
பையன் எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவான்.
ஓகே.
ரொம்ப சாஃப்ட் நேச்சருங்க சார்.
சரி.
அவர் பார்த்துக்கூடிய ஒரு நல்ல மருமக எங்களுக்கு வேணும்.
ஓகே,
நல்ல மகளை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்களும் அவரை மகளாக பார்த்துப்போன்றது எங்கள் நம்பிக்கை இருக்குங்க சார்.
பார்த்துக்குவீங்க. ரைட். ஓகே. சக்திவேல், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
சார், நான் BE எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன்.
சரி.
ஸோ இப்போது அசோசியேட் மேனேஜர் ஆக்சென்ச்சரில் இருக்கேன்.
ஓகே. மனைவி எப்படி வேணும்?
ஒய்ஃப் வந்து அவங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், கேரிங் அண்ட் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும் அவங்க.
சரி. Very good. Sakthivel கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் உங் மனைவியாக, மகளாக, ஒரு மருமகள் kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
V.S. Sakthivel, வயது 35, BE முடித்தவர். அசோசியேட் மேனேஜராக சென்னையில் பன்னாட்டு நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சக்திவேல் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 941013. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
kalyanamalaiயில் சித்ரா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 946106. MCA பண்ணியிருக்கிறாங்க. வெள்ளூரில் இருக்கிறாங்க. PG அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சித்ரா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalaiயில் கார்த்திக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 946816. BE பண்ணிட்டு டெக்னிக்கல் ஹெட்டாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கார்த்திக் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Aachi Sukkumalli coffee.
Coffee போல தினமும் சாப்பிடுங்க.
ஜலதோஷத்துக்கும் ஜீரணத்துக்கும் நல்லது.
Kalyanamalai யின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30. நாயக்கர் வகுப்பில் அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE முடித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியில் இருப்பவர். விவாகரத்து ஆனவர். அஃபிலியன் ஃபேமிலியை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 35 வயதுக்குள் நாயக்கர் அல்லது அதற்கு இணையான வகுப்பிலிருந்து அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் விவாகரத்து ஆன வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704. Kalyanamalai யின் மெகா matrimony மீட் இன்று சென்னை குரோம்பேட்டை பாலாஜி ரெசிடென்சியில் நடைபெற உள்ளது. நவம்பர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் மெஜஸ்டிக் ஹோட்டல் சிட்டி சென்டாரில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது. உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் நிச்சயம் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
ஆச்சி கரம் மசாலா ஒன்று போதும்.
16 விதமான டிஷ்ஷஸ் பண்ணலாம்.
ட்ரை பண்ணி பாருங்க.